ஒவ்வொரு தடவையும் சமக்ர சிக்ஷா திட்டத்தின் கீழே கல்வி நிதி ஆண்டுதோறும் 2000 கோடிக்கு மேல கொடுத்துட்டு இருந்தாங்க. அதனுடைய அதிகமான பங்கை ஒன்றிய அரசு நிறுத்தி வைத்திருக்கிறது அப்படின்னு ஒரு மனுவை உச்சநீதிமன்றத்துல Tamilnadu அரசு போட்டிருக்குது. வழக்கு தொடுத்திருக்கிறது. அதுல PM Sri திட்டத்துக்கான நிதியை Tamilnadu அரசுக்கு மத்திய அரசு ஒதுக்கல, தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றால் மட்டுமே தான் இந்த நிதி ஒதுக்கப்படும் அப்படின்னு ஒன்றிய அரசு சொல்லுது. தேசிய கல்விக் கொள்கை மும்மொழி திட்டத்தை கொண்டு இருக்கு. அதனால Tamilnadu இருமொழி கொள்கையை கொண்டு இருப்பதால PM Sri பள்ளிகள் திட்டம் மாநிலத்துல தேசிய கல்விக் கொள்கையை முழுமையாக செயல்படுத்துவதை கட்டாயமாக்குறதுனால அதை நாங்கள் ஏற்க மறுக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்டத்தின் கீழே நிதி பெறும் மாநிலத்தின் உரிமையை ஒன்றிய அரசு தடுத்து நிறுத்துது, கல்வி நிதியை நிறுத்துறது, கல்வி தொடர்பாக சட்டம் இயற்றுவதற்கான மாநிலத்தின் அதிகாரத்தை அரசியல் அமைப்பு கொடுத்த அதிகாரத்தை அபகரிப்பதற்கு சமமானது. தேசிய கல்விக் கொள்கையை மாநிலம் முழுவதும் முழுமையாக செயல்படுத்துறதுக்கும் மாநிலத்தில் பின்பற்றப்படும் கல்வி முறையில் இருந்து விலகி நிற்பதற்கும் மாநிலத்தை கட்டாயப்படுத்துவதற்கு ஒன்றிய அரசு முயல்கிறது அப்படின்னு மனு போட்டிருக்கிறாங்க.